அனைவருக்கும் வணக்கம். பேசாம திமுகவுடைய ஆபீஸ் இருக்குல்லங்க அறிவாலயம், அதை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு பக்கத்துல எங்கேயாவது வந்து வாடகைக்கு இடம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு அங்க மாத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அடிக்கடி இவங்களுக்கு அங்க போக வேண்டிய வேலை அப்படிங்கிறது இருக்கு. கடைசி 10 நாள்ல மட்டும் 3 முறை மேல்முறையீட்டு மனுவை தூக்கிட்டு இவங்க உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க. அதுவும் இங்க சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை எதிர்த்து 3 வழக்குல ஒரு அரசு உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க. பட் உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிருக்கு தெரியுங்களா? 2 வழக்குல இந்த சில்லி முக்க உடைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, சோ அத மாதிரி தமிழ்நாட்டு அரசோட சில்லி முக்க உடைச்சு உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுத்ததோ அந்த உத்தரவு தான், இதெல்லாம் நாங்க மாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசை திருப்பி அனுப்பிச்சிடுச்சு. இதுல வந்து ஃபைன் எல்லாம் போட்டு அமைச்சிருக்காங்க அப்படின்னு வைங்களேன். என்னென்ன வழக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஏன் இந்த வழக்கு எடுத்து ஃபர்ஸ்ட் பேசுறோம் அப்படின்னா, இந்த 3 வழக்கையுமே நீங்க இங்க தமிழ்நாட்டு மீடியாவில எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. பெருசா உங்க கண்ணுல இத மாதிரி உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு நடந்தது அப்படிங்கிற விஷயமே பட்டிருக்காது. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டத்துல வள்ளியூர் அப்படிங்கிற இடத்த வந்து அந்த காய்கறி சந்தை இருக்கும்ல, அது முன்னாடி கருணாநிதி சிலை அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரூராட்சியில ஒரு தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றுறாங்க. என்னத்துக்கு ஏத்துறாங்கன்னு தெரியல, ஏத்துறாங்க. ஏத்துன உடனே அரசுக்கு சொல்லுவாங்கல்ல, உடனே அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, நீங்க எம்எல்ஏ தொகுதி நிதி கொடுக்குறோம்ல, அந்த நிதியில கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லுது. இதை பார்த்துட்டு என்னடா அது ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க கருணாநிதி சிலையா தான் இருக்கு, இங்கேயும் திறக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர் அதை பார்த்து இந்த ஆள் சிலை இங்க வந்துடவே கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க இருப்பாங்கல்ல, அவங்க உயர்நீதிமன்றத்துல மனு அப்படிங்கிறத போடுறாங்க. இத மாதிரி இந்த இடத்த சிலை அப்படிங்கிறத கொண்டு வர போறாங்க, இது ஏற்கனவே போக்குவரத்து நெரிசல் உள்ள இடம், சோ இந்த இடத்த வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துல பொதுநல மனு அப்படிங்கிறத நிறைய பேர் போடுறாங்க. அந்த வழக்கை எடுத்து உயர்நீதிமன்றம் விசாரிச்சுட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க அந்த இடத்த சிலை கட்ட கூடாது, இந்த போக்குவரத்துக்கு இடையூறா இருக்கக்கூடிய இடத்த சிலை அப்படிங்கிறது கட்டக்கூடாது. அதுவும் இல்லாம உங்க தலைவர், ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு ஒரு தலைவரை இங்க குளோரிஃபை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனா ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு கொள்கை கோட்பாடு எல்லாம் இருக்கும். சோ அதை அரசு பணத்திலேருந்து நீங்க செலவு பண்ணி எம்எல்ஏ தொகுதி நிதி இல்ல அதை மாதிரிலாம் எடுத்து செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொல்லிட்டு இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொது இடங்கள்ல அதாவது போக்குவரத்துக்கு இடையூறு கொடுக்குற மாதிரி, பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கிற மாதிரி என்னென்ன சிலைகள் இருக்கோ அந்த சிலைகள்லாம் நீங்க அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு உத்தரவை போடுறாங்க. உடனே தமிழ்நாடு அரசு அப்பனா நாங்க எங்க தான் சிலை வைக்கிறது, எங்க பெரியார் சிலை எங்க வைக்கிறது, எங்க கருணாநிதி சிலை எங்க வைக்கிறது அப்படின்னு கேட்கிறப்போ, பார்க் இருக்கும்ல, அங்கெல்லாம் மக்கள் போய் அமைதியா உட்கார்ந்துருக்க தானே போறாங்க, நீங்க அதுக்குள்ள கொண்டு போய் வச்சுக்கோங்க சிலைய. அவங்க அப்படி அந்த தலைவர் ஏதாவது சாதிச்சிருந்தார் அப்படின்னா அங்க போய் படிச்சு அவருடைய வரலாறு ஹிஸ்டரி எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை போட்டிருந்தாங்க. பேசாம இந்த அரசு இருந்திருக்க வேண்டியதானே, முடியல. எப்படி எங்க கருணாநிதி சிலையை வைக்க கூடாதுன்னு இந்த உயர்நீதிமன்றம் சொல்லலாம். நாங்க திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர்ல கருணாநிதி சிலைய அந்த காய்கறி சந்தைக்கு முன்னாடி அந்த என்ட்ரன்ஸ்ல வச்சே ஆவோம், வெண்கல சிலையாங்க, நல்லா பெருசா பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு இதை மேல்முறையீடு செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கு அப்படிங்கிறது விசாரணைக்கு வருது. இதை பார்த்துட்டு இந்த சினாரியோ இது எல்லாத்தையுமே இங்க உயர் நீதிமன்றத்தில் நடந்தது எல்லாத்தையும் உச்ச நீதிமன்றம் பார்ப்பாங்கல்ல, கவனிச்சுட்டு இங்க உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுச்சோ அந்த உத்தரவை நாங்க மாறவே முடியாது, இது எல்லாத்தையும் உயர்நீதிமன்றம் சரியா தான் சொல்லியிருக்காங்க, அதுல எங்க மாத்துறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுவை திரும்ப மூஞ்சில தள்ளுபடி செஞ்சுட்டு உங்களுக்கு நாங்க பணம் வந்து ஃபைன் போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இதை மாதிரி தேவையில்லாம கோர்ட்டு நேரத்தை வீணாக்குனதுக்கு, இதை மாதிரி இதை எடுத்துட்டு வந்ததுக்கு. பட் உடனடியா இங்க திமுக அரசு தரப்புல இருந்து வாதாடின வில்சன் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அப்படிலாம் செஞ்சிடாதீங்க, அரசுக்கு வந்து அசிங்கமா போயிடும், நாங்களே மனுவை வந்து திரும்ப வாபஸ் வாங்கிக்கிறோம், நாமளே பேசி, ஏன்னா இது ஒரு அரசு கெஞ்சுதா, உச்ச நீதிமன்றமும் என்ன பண்ணுன்னு தெரியாம வாபஸ் வாங்கிறியா, இனிமே எடுத்துட்டு வர மாட்டேன்ல மனு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தள்ளுபடி பண்ணாம இவங்களே திரும்ப வாபஸ் வாங்கின மாதிரி அந்த விஷயத்த முடிச்சிருக்காங்க. இது ஒரு வழக்கு. ஒரு வழக்குல இங்க இருந்து போயிட்டு மூக்க அறப்பட்டாங்களா. அடுத்து இன்னொரு வழக்கு என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்ப தூய்மை பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து 10 வருஷமா அவங்க வேலை செய்யறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பணி நிரந்தரமா அப்படிங்கிறத கேட்பாங்க. இப்ப கேட்டு போராட்டம் நடந்து அந்த பிரச்சனை எல்லாம் நமக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தொகுப்பூதிய செவிலியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை வந்து அரசு வந்து வேலைக்கு எடுத்தாங்க. அவங்க இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உயர்நீதிமன்றத்துல என்ன ஒரு மனு போட்டாங்க அப்படின்னா, நாங்க தொகுப்பூதிய செவிலியர்களா இருக்கோம், அதாவது தற்காலிக செவிலியர்களா இருக்கோம், எங்களுக்கு சம்பளம் அப்படிங்கிறது 18,000 கொடுக்கப்படுது. ஆனா நிரந்தர செவிலியர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு 55,000ல இருந்து 60,000 வரைக்கும் சம்பளம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. அவங்க என்ன வேலை பார்க்கறாங்களோ அதே வேலையை தான் 10 வருஷமா நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அவங்க எத்தனை மணி நேரம் ஹாஸ்பிட்டல் இருக்காங்களோ அத்தனை மணி நேரம் நாங்க இருக்கோம். அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கும் இருக்கு. சோ எங்களை நிரந்தர செவிலியர்களா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்துல ஒரு மனுவை போடுறாங்க. எல்லாருக்குமே அந்த கோபம் அப்படிங்கிறது வரும்ல, நான் செய்யற வேலை தான் அந்த நர்ஸும் பாக்குறாங்க. சொல்ல போனா என்னை விட கம்மியா கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அவங்க 55,000 சம்பளம் வாங்குறாங்க, நான் 18,000 தான் சம்பளம் வாங்குறேன் அப்படிங்கிறப்போ யாருக்கா இருந்தாலும் 10 வருஷமா வேலை பார்த்தவங்களுக்கு அந்த கோபம் அப்படிங்கிறது வரும்ல. சோ அந்த அடிப்படையில உயர்நீதிமன்றத்துல மனு அப்படிங்கிறத போடுறாங்க. அதை விசாரிச்ச உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்க கேட்கறது நியாயமா இருக்கு, ஆனா அரசு என்ன சொல்லுது அப்படின்னா கையில பணம் இல்ல, கஜானாவில பணம் இல்ல, பணம் இல்ல அப்படின்னு சொல்லுது. ஆனா அரசு என்ன பண்ணுது அப்படின்னா இலவசம் மட்டும் வாரி வாரி கொடுக்குது. இதை எப்படி ஏத்துக்க முடியும்? இந்த செவிலியர்கள் கேட்கறது நியாயமான விஷயம் தான். அரசு பணம் இல்ல அப்படின்னு சொல்லுதுன்னா இலவசங்களை மட்டும் வாரி வாரி கொடுக்குது இல்ல, அதுக்கு மட்டும் இங்க அரசுக்கு வந்து எங்க இருந்து பணம் வருது? இந்த அரசு ஏன் மக்களுடைய உழைப்ப சுரண்டுது அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றம் அரசை பார்த்து சொல்லுது. ஏங்க சுரண்டுறீங்க? இப்ப நாம சொல்லுவோம்ல, என்னுடைய உழைப்ப சுரண்டுறான்ப்பா இவன்னு, அத மாதிரி மக்களுடைய உழைப்பை நீங்க ஏங்க சுரண்டுறீங்க அப்படின்னு தமிழ்நாட்டு அரசை பார்த்து உயர் நீதிமன்றம் சொல்லிட்டு இவங்களை பணி நிரந்தரம் பண்ணி ரெண்டு பேருக்கும் சம சம்பளம் அப்படிங்கிறத கொடுங்க, இவங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறீங்களோ இவங்களுக்கும் அதையே கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போடுறாங்க. அதுக்கு பேசாம இருக்க கூடாது, உடனே இங்க தூக்கிட்டு கிளம்பு, பொட்டி படிக்கலாம் எடுத்து மாட்டிக்கிட்டு மழை வந்தா கொடை பிடிக்கலான்னு ஒரு கொடையை தூக்கிட்டு இங்க இருந்து உச்ச நீதிமன்றம் போ, மேல்முறையீட்டு மனு தூக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இங்க இருந்து தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க. அங்க உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த வழக்குல, இந்த சிலை வைக்கிற வழக்குல உயர் நீதிமன்றம் சொன்னதுல எந்த தப்பும் இல்ல அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி அங்கேயும் வந்து உச்ச நீதிமன்றமும் திமுக அரச சில்லிமுக்கு அப்படி ஒரு உடைச்சு விட்டு அவங்க சொன்னதெல்லாம் சரியா தானே இருக்கு, இதுல ஏதாவது தப்பான பாயிண்ட் இருந்தது அப்படின்னா சொல்லுங்க, நம்ம இந்த மேல்முறையீட்டு மனு ஏத்துக்கிட்டு ஏதாவது பார்க்கலாம். உயர்நீதிமன்றமும் ஒரு உத்தரவு அப்படிங்கிறத போட்டாங்க, எல்லாத்தையும் பார்த்து தான் போட்டிருக்காங்க, லாஜிக்கான பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. அப்படிங்கிறப்போ இதை ஏன் ஒரு மனுவா தூக்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுவையும் நீங்க உயர்நீதிமன்றம் சொன்னபடி நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுவையும் முடிச்சு விட்டாங்க. ரெண்டு வழக்கு மேல்முறையீட்டு மனு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்து அதை தூக்கிட்டு போய் உச்ச நீதிமன்றத்துல அடி வாங்கினாங்களா. மூணாவதா இன்னும் அந்த மனு அப்படிங்கிறது விசாரணைக்கு வரல. பட் திமுக தரப்புல இருந்து உச்ச நீதிமன்றத்துல போட்டு வச்சிருக்காங்க. என்ன மனு அப்படின்னா, கிட்னி திருட்டு, மறந்துருக்க மாட்டோம்ல நம்ம, அவர் பேர் கதிரவன், ஆமா, மண்ணச்சநல்லூர் தொகுதி கதிரவன், அவருடைய அந்த தனலட்சுமி சீனிவாசன் ஹாஸ்பிட்டலு, அப்புறம் கே என் நேருக்கு தொடர்பான ஹாஸ்பிட்டல், இந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் கிட்னி திருட்டு நடந்தது, சாரி கிட்னி முறைகேடு நடந்தது அப்படின்னு அந்த இஷ்யூ பெருசாச்சு இல்ல. நாமக்கல் மாவட்டத்தில இருந்து நிறைய பெண்களை கூப்பிட்டு வந்து கிட்னி திருடினாங்க, இந்த விஷயம் எல்லாம் நடந்தது இல்ல. சோ இது சம்பந்தமான விசாரணை அப்படிங்கிறது மதுரை நீதிமன்றத்துல நடந்துச்சுங்க. மதுரை உயர் நீதிமன்றத்துல இந்த கிட்னி இந்த விவகாரம் பெருசான உடனே நீதிமன்றம் எடுத்து விசாரிக்கிறாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆயிருக்கு, இத்தனை பேரோட கிட்னி அப்படிங்கிறது காணா போயிருக்கு, ஆனா இந்த விஷயத்துல ஒரு எஃப்ஐஆர் கூட தமிழ்நாடு அரசு இன்னும் பதிவு செய்யாம இருக்கிறது ரொம்ப வருத்தத்துக்கும் வேதனைக்கும் உரிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இத இந்த போலீஸ்காரங்களே, இந்த திமுகவுக்கு கீழே இருக்கக்கூடிய போலீஸ்காரங்களே விசாரிச்சாலாம் சரியாகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்படிங்கிறத மதுரை உயர்நீதிமன்றம் வந்து ஃபார்ம் பண்றாங்க. அஞ்சு பேர் அதிகாரிகள் கொண்ட தலைமையில ஒரு டீம் ஃபார்ம் பண்றாங்க. அதுல தலைவரா யாரு இருப்பாங்க பாத்தீங்கன்னா தென்மண்டல ஐஜி வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்றம் சொல்றாங்க. இது போக அந்த 5 பேர் டீம் செய்யற வேலையை வந்து நேரடியாக மதுரை உயர்நீதிமன்றமே கண்காணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நீதிமன்றத்துக்கே தெரியுது இதுல திமுக நபர்கள் தொடர்புல இருக்காங்க, இவங்களுக்குள்ள விட்டா ஏதாவது கசம்சா பேசி பேசி ஏதாவது பணத்தை அடிச்சு இந்த விஷயத்தை ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விசாரணை, இந்த வழக்கை வந்து நீதிமன்றமே கண்காணிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டாங்க.
பேசாம இருக்கலாம்ல. சரி, உங்க மேலதான் தப்பு இல்லைல்ல, நீங்க தான் கிட்னியை திருடலன்னு சொல்றீங்கல்ல, நான் வச்சிருக்க காரு 12 கோடி, நான் கிட்னி திருடி 12 கோடியில கார் வாங்க முடியுமா அப்படின்னு உங்க எம்எல்ஏ தானே சொன்னாரு. அப்பனா உங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைல்ல, அப்பனா அமைதியா இருந்திருக்கலாம்ல. அமைதியா இல்ல. இப்போ இந்த வழக்கையும் தூக்கிக்கிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. சோ இந்த வழக்குல உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லும்? இதுவும் மேல்முறையீட்டு மனு அப்படிங்கிறத போட்டாங்க. இன்னும் லிஸ்ட் ஆகல, லிஸ்ட் ஆகி உச்ச நீதிமன்றத்துல வரல. வந்தா உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லும், இந்த வழக்குல என்ன நடக்கும் அப்படின்னு தெரியல. பட் போன மாசம் இங்க மதுரை உயர்நீதிமன்றத்துல இந்த கிட்னி திருட்டு வழக்கு நடந்தப்போ செப்டம்பர் 24 இன்னைக்குள்ள அந்த டீம் வந்து இந்த விசாரணையை முடிச்சு அதோடைய என்ன இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ரிப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்றத்துல இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து அதை ரிப்போர்ட் கொடுத்தாங்களா, இல்ல உச்ச நீதிமன்றத்துல இவங்க பண்ண அந்த மேல் முறையீட்டு மனு வந்து அங்க வந்து லிஸ்ட் ஆகி விசாரணைக்கு வந்ததா அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியல. இது எல்லாத்தையுமே நம்ம தேடி தான் கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு. உச்ச நீதிமன்றத்துல என்ன ஒரு இஷ்யூ திமுகவுக்கு எதிராக நடந்தாலும், என்ன ஒரு அடி திமுக உச்ச நீதிமன்றத்துல வாங்கினாலும் இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள்ல குறிப்பா தமிழ் பேப்பர்ல எல்லாம் நம்ம பார்க்கவே முடியல. தேடி பிடிச்சி நம்ம வந்து இங்கிலீஷ் பேப்பர்ல தேடி பிடிச்சி தான் எங்கேயாவது போட்டு வச்சிருக்காங்க இத மாதிரி ஒரு இஷ்யூ நடந்திருக்கு அப்படின்னு. அதை தேடி பிடிச்சி அதுக்கு பின்னாடி போய் பாக்குறப்பதான் இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. சோ இந்த கிட்னி திருட்டு விஷயத்திலையும் உச்ச நீதிமன்றத்துல ஏதாவது நடந்திருக்கா, உச்ச நீதிமன்றம் இதுல என்ன சொல்றாங்க அப்படிங்கறதெல்லாம் நான் தேடி பிடிச்சி எடுத்து வந்து உங்ககிட்ட சொல்றேன். இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.